வெற்றிவேல் வீரவேல் சத்ரு சம்ஹார வேல் பதிகம். காப்பு. சண்முகக் கடவுள் போற்றி, சரவணத் துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தண்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண் மதிவதன வல்லி வேலவா போற்றி போற்றி. பாடல் எண் 1. அப்பமுடன் அதிரசம் பொரிகடலை துவரை வடை அமுதுசெய் இபமுகவனும் ஆதி கேசவன் லக்ஷ்மி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தர்வர் கிம்புருடரும் முது மறைக்கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்த கலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அதிரூப சரவணனை நம்பினவர் மேல், அதாவது முருகனை நம்பியவர்கள் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. அவர்களுக்கு தீமை விளைவிக்க வந்தவரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. நமக்கு ஒருவர் தீமை இழைக்கும் போது நாம் முருகனை வேண்டி, முருகனுடைய சக்தி வாய்ந்த ஞான வேலை வேண்டி இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய முருகனுடைய வேல் நமக்கு உதவி செய்யும். நம் முன்னே சென்று நம் தீமையை அறுத்து எறிந்துவிடும். வெற்றிவேல் வீரவேல். இந்த பாடலின் அர்த்தத்தை காண்போம். இது மிகவும் எளிமையான பாடல். எந்த ஒரு காரியத்தையும் நாம் தொடங்கும் முன் இந்த பாடலை நாம் பாராயணம் செய்ய முருகனுடைய வேல் நமக்கு துணை புரியும். பக்ஷணங்கள் அமுது செய்யும் விநாயகன் வாழ்க. திருமாலும் திருமகளும் வாழ்க. சந்திர சூரியரோடு ஐராவதம் எனும் தேவலோக யானையும் வாழ்க. விநாயகன், திருமால், லக்ஷ்மி, சந்திரன், சூரியன், ஐராவதம் என்னும் தேவலோகத்தில் உள்ள யானை வாழ்க. 33 கோடி வானவர்கள் உள்ள தேவலோகம் வாழ்க. 33 கோடி தேவர்கள் வாழும் தேவலோகம் வாழ்க. பிரம்மா, விஷ்ணு, மகேசன் ஆகிய மூவரும் வாழ்க. சிவன், விஷ்ணு, மகேசன், பிரம்மா ஆகிய மூவரும் வாழ்க. கருடனும் கந்தர்வரும் முனிகளும் ரிஷிகளும் இந்திரனும் அவனுடைய மனைவி இந்திராணியும் வாழ்க. சித்தர்கள், வித்யாதரர்கள், இசைபாடி உலவும் கின்னரர்கள் இவர்களோடு மற்ற தேவதைகளும் வாழ்க. சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் மற்றும் அவர்களோடு வாழும் தேவதைகளும் வாழ்க. முருகனது அடியார்களை எதிர்க்கும் தீமையை முழுவதுமாக அழித்திடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. முருகனது அடியார்களை எதிர்க்கும் அவர்களுக்கு தீமை விளைவிப்பவர்களை முழுவதுமாக அழித்துவிடும் சக்தி ஆயுதமான ஞானவேல் வாழ்க. முருகனது அடியார்களை யாராவது அழிக்க நினைத்தால், அவர்களுக்கு தீமை விளைவிக்க நினைத்தால் முருகனுடைய ஞானவேல் வெற்றிவேல் சக்தி ஆயுதமாக முன்னின்று அவர்களை காக்கும். வெற்றிவேல் வீரவேல். நமக்கு மற்றவர்களால் துன்பம் நேரிடும்போது இந்த பதிகத்தை கண்டிப்பாக பாராயணம் செய்ய முருகனுடைய வேல் நமக்கு துணை புரியும். வேலும் மயிலும் சேவலும் துணை.